மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 8, இறை வார்த்தைகள் 23 முதல் 27 வரை. அக்காலத்தில் இயேசு படகில் ஏறவே அவருடைய சீடர்களும் அவரோடு ஏறினார்கள். திடீரென கடலில் பெருங்கொந்தளிப்பு ஏற்பட்டது. படகுக்கு மேல் அலைகள் எழுந்தன. ஆனால் இயேசு தூங்கிக் கொண்டிருந்தார். சீடர்கள் அவரிடம் வந்து, ஆண்டவரே, காப்பாற்றும், சாகப் போகிறோம் என்று சொல்லி அவரை எழுப்பினார்கள். இயேசு அவர்களை நோக்கி, நம்பிக்கை குன்றியவர்களே, ஏன் அஞ்சுகிறீர்கள் என்று கேட்டு எழுந்து காற்றையும் கடலையும் கடிந்து கொண்டார். உடனே மிகுந்த அமைதி உண்டாயிற்று. மக்கள் எல்லாரும், காற்றும் கடலும் இவருக்கு கீழ்ப்படுகின்றனவே, இவர் எத்தகையவரோ என்று வியந்தனர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. அன்புக்குரிய இறைமக்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து படகில் ஏறுகின்றார். அவரை பின்பற்றி சீடர்களும் ஏறுகின்றார்கள். இது எதை சுட்டி காட்டுகிறது என்றால் சீடத்துவம். இயேசு எங்கெல்லாம் சென்றாரோ அங்கெல்லாம் தன்னுடைய சீடர்களை அழைத்துச் சென்றார். ஒரு குறிப்பிட்ட இடத்தில் மட்டுமே சீடர்களை அடைத்து வைத்தோ அல்லது ஒரு கட்டடத்தின் உள் வைத்தோ அல்லது மரத்தடியின் கீழ் வைத்தோ அவர்களுக்கு பயிற்சி கொடுக்கவில்லை. மாறாக ஏழை மக்கள், எளிய மக்கள், ஊர்கள், நகர்கள் என்று எங்கும் அழைத்துச் சென்று பயிற்சி கொடுத்தார். அடுத்ததாக பார்க்கின்ற பொழுது இயேசுவும் அந்த படகிலே தூங்கிக் கொண்டிருக்கின்றார். பெரும் காற்று வீசுகிறது. சீடர்கள் பயப்படுகின்றார்கள். இயேசுவோடு இணைந்து பல இடங்களுக்கு சென்றார்கள். இயேசுனுடைய புதுமைகளை பார்த்தார்கள். அவருடைய வல்லமை அறிந்து கொண்டார்கள். இருந்தாலும் அவர்களை சாவு என்னும் பயம் தொற்றிக் கொள்ளுகிறது. இங்கே நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். பல நேரங்களில் நம்முடைய வாழ்விலும் இது போன்ற பயம் இருப்பதை நாம் பார்க்கிறோம். மூன்றாவதாக, இயேசுவோடு நாம் இருந்தாலும் சோதனைகளும் துன்பங்களும் துயரங்களும் வரும். ஏனென்றால் நாம் மனிதர்களாக இருக்கின்றோம். அப்படி இருக்கின்ற பொழுது இயேசு என்னோடு இருக்கின்றார், என்னுடைய குடும்பத்தில் இருக்கின்றார், எங்களில் இருக்கின்றார், என்னுடைய மனதில் இருக்கின்றார், என்னுடைய இதயத்தில் இருக்கின்றார், என்னுடைய உடலில் இருக்கின்றார், என்னுடைய குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரிடத்திலும் இருக்கின்றார் என்ற ஒரு ஆழ்ந்த நம்பிக்கை தேவைப்படுகிறது. அந்த நம்பிக்கை இல்லாதனால்தான் அந்த சீடர்கள் பதட்டப்பட்டார்கள். இன்று பல நேரங்கள் நம்முடைய குடும்பங்களிலும் அதுபோன்ற பதட்டங்கள் நிலவுவதை பார்க்கின்றோம். ஏதாவது ஒரு அசம்பாவிதம், நாம் எதிர்பார்க்காத ஒன்று நிகழ்ந்து விடுகின்ற பொழுது அந்த பயம் நம்மை தொற்றிக் கொள்ளுகின்றது. ஆண்டவரே, எங்களை காப்பாற்றும் என்று பதட்டத்திலே விழுகிறோம். ஆண்டவர் சொல்லுகின்றார், நம்பிக்கையோடு இரு. உனக்கு தேவை நம்பிக்கை, அதான் முக்கியம். நீ என் மீது நம்பிக்கை கொள், நான் பார்த்து கொள்ளுகிறேன். ஏனென்றால் எந்த சூழலிலும் நம்மை கைதூக்கி விடும் வல்லமை கொண்டவர் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. அந்த நம்பிக்கையை நம்முடைய வாழ்வில் நம்மதாக்க ஆண்டவர் இன்றைய வாசகங்கள் வழியாக நம்மை அழைக்கின்றார். அவருக்கு செவிமடுத்தவர்களாக, அன்பு ஆண்டவரே, நான் நம்பிக்கை இழந்திருக்கின்றேன், என்னுடைய நம்பிக்கையை ஆழப்படுத்தியருளும் என்று வேண்டியவர்களாக இந்த நாளை ஒப்புக் கொடுத்து மன்றாடுவோம். இறைவன் நம் ஒவ்வொரு